இன்னைக்கு சாம்பாருக்கு சூப்பராக கனவா மீன் ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். எம்மியாக இருந்துச்சு. ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டும் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க கனவா மீன் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதோட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் பா மிளகாய் தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாம் கலந்துட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு, ஏன்னா கனவா மீன் கொஞ்சம் வேகணும், இல்லைன்னா ரஃபாக இருக்கும். கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றணும். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மறந்துட்டேங்க. ஸோ நம்ம சமையல் தானே, முன்ன பின்ன போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றதுனால இந்த ஸ்டேஜில் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஒரு டென் மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சேன். எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு இறக்கணும்னா சூப்பராக இருக்குங்க. ரசம் சாம்பார் எல்லாத்துக்குமே எம்மியாக இருக்கும். அதை விட கடைசியாக இதில் கடாய் சோறு பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்க.